என் தங்கப்பிள்ளையே, நாளைய அமாவாசை நாளானது அறுபது வருடங்களுக்கு பிறகு உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த அமாவாசை நாளாகும். என் தங்கமே, குரோதி வருடத்தில் வருகின்ற அமாவாசை திதியானது செவ்வாய்க்கிழமையில் உனக்கு வந்திருக்கின்றது. அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வருவது என்பது அறுபது வருடங்களுக்கு பிறகு உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான நாளாகும். இந்த நாளை அற்புதமான நாள் என்று சொல்வதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றது. என் தங்கமே, இந்த செய்தியினை அம்மா உனக்கு அவசரமாகவும் முக்கியமான செய்தியாகவும் இன்று தருகின்றேன். என் குழந்தை, சரியாக கேட்டுக்கொண்டு இதை உன் வாழ்க்கையில் நீ செயல்படுத்தினால் நிச்சயமாக என் குழந்தை மிக பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் அடைந்து விடுவாய். செவ்வாய் கிழமையில் வருகின்ற அமாவாசை திதி என்பதனால் நாளைய தினம் முன்னோர்களை மட்டுமல்ல, உன்னுடைய kulatheivam, உன்னுடைய காவல் தெய்வம் என்று எல்லோரையுமே நீ வணங்க வேண்டிய நாள். என் தங்கமே, நாளை நீ விரதமிருந்து உன்னுடைய முன்னோர்களை வழிபடலாம். பெரிய அளவில் பூஜைகளை செய்ய வேண்டும் என்றில்லாமல், பெரிய அளவில் படையல் போட வேண்டும் என்று இல்லாமல், இனிப்பு வைத்து வழிபடலாம் அல்லது ஒரு சொம்பு நீரை வைத்து கூட நீ அவர்களை வழிபடலாம். என் தங்கமே, அவர்களை நீ நினைக்கின்றாய், அன்போடு நினைக்கின்றாய் என்று தெரிந்து விட்டாலே போதும், அவர்கள் நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதற்கு ஓடோடி வந்து கொண்டிருப்பார்கள். அதுபோல இன்று உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை நாளை நீ அமாவாசை திதியில் அவர்களை வழிபடும் பொழுது அதை நீ அவர்களிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். என் தங்கமே, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இப்பொழுது இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயங்களை சரியாக நீ செய்து வா. எப்படி நாளை முன்னோர்களை வழிபட வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு சொம்பு நீரையாவது வைத்து மனமுருகி அவர்களிடம் வேண்டுதல் வை. அதுபோல என் பிள்ளை, நாளை காகத்திற்கு பச்சரிசியில் கருப்பு எள் கலந்த சாதத்தை படைத்துவிடு. வீட்டில் எத்தனை அறுசுவை உணவுகள் இருந்தாலும் அதை காகத்திற்கு வைக்க வேண்டாம். கொஞ்சம் பச்சரிசி சாதம் வடித்து அதில் கருப்பு எள் கலந்து காகத்திற்கு படையலிட வேண்டும். என் தங்கமே, அது மேலும் உனக்கு நல்ல ஆசிகளை பெற்று கொடுக்கும்.
என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த தினமாக கிடைக்கப் போகின்றது என்பதனை இன்றே தெரிந்து கொண்ட பிறகு நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் எந்த ஒரு சந்தேகமும் வந்துவிடக்கூடாது. நாளை குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் அவசியம். உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபடு. பொதுவாக பௌர்ணமி திதியில் குலதெய்வத்தை வழிபடுவோம். நாளை செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கின்ற இந்த அமாவாசை திதியானது உனக்கு மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, அமாவாசை திதியானது நாளை காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி நாளை மறுநாள், அதாவது புதன்கிழமை காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு முடிவடைகின்றது. இதில் சோடசக்கலை நேரம் உனக்கு வருகின்றதல்லவா? ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு திதி முடிவடைகிறது என்றால் அதற்கு முன்னால் இருக்கின்ற ஒரு மணி நேரமும் அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு மணி நேரமும் ஆக மொத்தம் இரண்டு மணி நேரம் சோடசக்கலை நேரம் அல்லவா? அப்படியானால் நாளை காலை என் குழந்தை நீ உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த இரண்டு மணி நேரத்தில் எந்த ஒரு ஐந்து நொடிகள் நீ தெய்வத்திடம் இருந்து உனக்கான வேண்டுதலை பெறப் போகின்ற நொடிகள் என்று தெரியாதல்லவா? அதனால் நாளை காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடங்களிலிருந்து பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை உன் மனதார தெய்வத்தை வழிபடு. எந்த ஒரு வேண்டுதல் உனக்கு அதிமுக்கிய வேண்டுதலோ அதை மனதிற்குள் நினைத்து கொண்டே இரு. என் தங்கமே, நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் இந்த சோடசக்கலை நேரத்தில் அந்த ஐந்து நொடி தெய்வத்தினுடைய ஆசிகளை பெற்றுவிட்டது என்றால் உடனடியாக நிறைவேறிவிடும். என் பிள்ளையே, சிலருக்கு வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்து விட்டது என்று சொல்வார்கள் அல்லவா? ஒரு நொடியில் என் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் வந்துவிட்டது, நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைத்து விட்டது என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அந்த நொடிகள் எல்லாம் இது போன்று தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்து இது போன்ற நிமிடங்களில் அவர்களின் ஆசிகளை பெற்றதனால் மட்டுமே நடந்ததாகும். என் தங்கமே, எந்த நேரத்தில் தெய்வம் உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பார்கள், எந்த நேரத்தில் நீ ஆசைப்பட்டதை அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்பதனை நிச்சயமாக உணர்ந்திருக்க முடியாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என் குழந்தை, நீ தெய்வத்தின் மீது உண்மையான அன்பு வைத்து வழிபட வேண்டும்.
என் தங்கமே, அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ மனதிற்குள் எண்ணிக்கொண்டு சரி செய்து பார்ப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாளைய தினம் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நீ நடத்திவிட வேண்டும். நாளை மறுநாள் காலை தெய்வத்தை மனதார வழிபட வேண்டும். உனக்கான வேண்டுதல்களை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு ஒரு நாள் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும் என்று நம்புகின்றாயல்லவா? அந்த நம்பிக்கைக்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, தெய்வங்களினுடைய ஆசிகளும் முன்னோர்களினுடைய துணையும் உனக்கு இருந்து விட்டால் போதுமே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதித்து விட முடியுமல்லவா? என் பிள்ளை, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முயற்சிகளை செய்யும் பொழுது உனக்கு இவர்களின் உறுதுணை மிகவும் அவசியம். உன் வாழ்க்கைக்கு உனக்கான ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். என் தங்கமே, சில நேரங்களில் வாழ்க்கை உனக்கு அதிக கஷ்டங்களை கொடுக்கும். அந்த நேரத்தில் வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்காமல் நமக்கான வழிகள் நிச்சயமாக பிறக்கும். அது நம் தெய்வத்தின் மூலமாக நடக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். என் தங்கமே, நாளைய தினம் குறிப்பாக இன்னொரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய தினமானது என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு நீ அன்னதானம் செய்தால் கோடான கோடி புண்ணியங்கள் உனக்கு கிடைத்துவிடும். என் தங்கமே, அமாவாசையில் இந்த குரோதி ஆண்டில் நீ செய்கின்ற இந்த அன்னதானம் உனக்கு கோடான கோடி பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த பல அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் தான் நினைத்ததை சாதித்துவிடக்கூடிய திறமை இருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு நடக்க வேண்டும் என்ற விஷயங்கள் இருக்கும் பொழுது அது நடந்தே தீரும் என்பதனை முதலில் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டாலே போதும். அதற்கான நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி செய்தியினை நீ சரியாக பெற்றுக்கொள்.
அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடும் பொழுது உன் இல்லத்தின் வாசலில் கோலம் இல்லாமல் பார்த்துக்கொள். தெய்வங்களை வழிபடும் பொழுது வாசலில் கோலமிட்டுக்கொள். இதுவெல்லாம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்தது. என் தங்கமே, நாளைய தினம் எல்லோருடைய ஆசிகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.